நமஸ்காரம். சர்வகுருப்யோ நம. வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். எல்லா நன்மையும் நமக்கே கிடைக்கணும் என்று எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய kannirasi அன்பர்களே, நண்பர்களே, தற்போதைய குரோதி வருடம் ஆவணி மாதம் 2024 16/8/2024 ஈவினிங் 8:20 பூராட நட்சத்திரத்தில் துவாதசி திதியில் சுக்கிர தசையில் பிறக்கக்கூடிய ஆவணி மாதம் நமக்கு எப்படி இருக்கும்? சிறு சிறு சறுக்கல்களை தந்தாலும் சிறு சிறு மாற்றங்களை தந்தாலும் ஏற்றங்கள் அதிகமாக இருக்கக்கூடியதாகத்தான் இந்த மாதம் நமக்கு அமைந்திருக்கிறது. 12ஆம் இடத்தில் சூரியன், புதன், சுக்கிரன். 12ஆம் வீட்டுக்கு அதிபதி 12ஆம் இடத்திலே இருக்கார். சூரியனும் புதனும் சேர்ந்திருக்கிறார்கள். நம்முடைய 2ஆம் வீட்டிற்கு அதிபதியான சுக்கிரன் 12ஆம் வீட்டில் இருக்கிறார். அது மட்டுமல்ல, 9ஆம் வீட்டிற்கு அதிபதியான சுக்கிரனும் அவர்தான். ஆனால் ஒரு 10 நாள் கழிச்சு நமக்கு சுக்கிரன் இங்கே டிரான்ஸ்ஃபர் ஆகிடுறத கன்னிக்கு வந்துடுற இடம் பெயர்கிறார். அதனால் நமக்கு லாபம், பல விதமான லாபங்கள் இருக்குது. கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும், கொஞ்சம் அமைதியாக இருக்கணும் சார். ஆவணி மாதம் அவ்வளவுதான். நிச்சயமாக kannirasiக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது ஏற்றத்தை தரும் தான். சில சில என்னென்னு பார்க்கலாம். அதாவது நம்முடைய 10ஆம் வீட்டுக்கு அதிபதியான புதன், நமக்கு வீட்டுக்கு கன்னிக்கு அதிபதியான புதன் 12இல் அமைந்திருக்கிறார். அது சூரியனோடு சுக்கிரனோடு இருக்கிறார். அதனால் சிறு சிறு சறுக்கல்கள் நாம் எதிர்பார்த்த அளவுக்கு நமக்கு வந்து, அதுவும் மூமெண்ட்ல இருக்கக்கூடிய பிஸ்னஸ், அதாவது ரீட்டைல் அண்ட் ஹோல்சேல் பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கு சின்ன சின்ன இழப்புகள் வரலாம், சின்ன சின்ன சறுக்கல்கள் வரலாம். எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் இல்லாமல் நம்முடைய வியாபாரம் சிறு தொய்வை சந்திக்கலாம். அதற்கான முயற்சிகள் நாம் எடுத்தாலுமே அந்த தொய்வு அப்படிங்கிறதுனால நாம் வந்து கொஞ்சம் டல்லாயிட வேண்டாம். நம்முடைய முயற்சிகளை விடவே வேண்டாம். ஏன்னா 5க்கும் 6க்கும் உடைய சனி 6ஆம் வீட்டில் அதிபதியாக உட்கார்ந்திருக்கான். தன்னுடைய சொந்த வீட்டில் உட்கார்ந்திருக்கான். சொந்த வீட்டில் உட்கார்ந்திருக்கிறது அதே சனி நம்முடைய 12ஆம் வீட்டை பார்க்கிறார். அதனால ஏற்றமும் நமக்கு நிச்சயமாக இருக்கும், மாற்றமும் நமக்கு நிச்சயமாக இருக்கும். நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் தான் அந்த ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியதாக இருக்கும். மெடிக்கல், இந்த மெடிசன் லைனில் இருக்கிறவர்களுக்கு அது தொழிலாளியோ முதலாளியோ கொஞ்சம், ஏன்னா 9ஆம் வீடு, அதில் 9ஆம் வீட்டில் குரு இருக்கார் அப்படிங்கிறது பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. அந்த குரு நம்மை பார்க்கிறார் அப்படிங்கிறது 5ஆம் பார்வையாக நம்முடைய kannirasiயை பார்க்கறதுனால நமக்கு பலவிதமான ஏற்றங்கள் உண்டு. அதை தான் சொன்ன, சில லாஸ் இருந்தாலும் நிறைய லாபங்களும் உண்டு என்று. திரைத்துறை, சின்னத்திரை பெரிய திரையில் இருப்பவர்களுக்கு ராகு 7ஆம் வீட்டில் இருக்கிறதுனால எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் மனம் தளர விடாதீர்கள். அது மட்டுமல்ல, எந்த ஒரு செயல் செய்தாலும் கணவன் மனைவியிடமோ மனைவி கணவனிடமோ ஒரு ஒப்புதலை பெற்று அவர்களுடைய, அதாவது அவர்களோட கலந்து ஆலோசித்து எந்த சின்ன விஷயமா இருந்தாலும் பெரிய விஷயமா இருந்தாலும் செய்வது என்பது நமக்கு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் நிச்சயமாக தரும் என்பது சிறிதும் சந்தேகமில்லை. அதாவது தன்னிச்சையாக ஒரு முடிவு எடுக்க வேண்டாம். அந்த முடிவு நல்லா இருந்தால் சரி, நல்லா இல்லை அப்படின்னா பழி யார் மேலே போடுறது, நாம தானே ஏற்றுக்கணும் இல்லையா? அதை விட கலந்து ஆலோசித்து எடுக்கக்கூடிய முடிவுகள் நமக்கு லாபத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். சரி, வெளிநாடு போகணும் சார், அதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னா, வெளிநாடு செல்பவர்களுக்கு அவர்கள் முயற்சி எடுத்தால் அடுத்த 2-3 மாதத்தில் அதற்குரிய பலன் கிடைக்கும். உடனே பலன் கிடைக்கும்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா முயற்சி என்பது நாம் இப்போ எடுக்கணும், எடுத்தால் அதற்குரிய பலன் கிடைக்கும். உதாரணத்திற்கு ரியல் எஸ்டேட் தொழில் இருப்பவர்கள் அல்லது கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில் இருப்பவர்கள் ஒரு டீல் முடிக்கணும் அப்படின்னா ஒரே தரத்தில் போய் அவர்களோட பேசி ஒரு கிளையண்ட்டோட அந்த டீலை முடிக்கிறது இல்லை. 2 தரம் 3 தரம் அந்த முயற்சி எடுத்தால் தான் அந்த முயற்சி நமக்கு திருவணி ஆக்கக்கூடியதாக இருக்கும். திருவை அதாவது லாபத்தையும் லக்ஷ்மிகரத்தையும் கொடுக்கக்கூடியதாக அமைந்திருக்கும். நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள், 4ஆம் வீட்டில் சந்திரன், குருவினுடைய வீட்டில் சந்திரன் இருக்கார். அந்த 8ஆம் பார்வையை செவ்வாயினால் பார்க்கப்படுவதால் நமக்கு சில சந்தர்ப்பங்களில் வீடு மாற்றங்கள் என்பது அமைந்திருக்கிறது. வீடு மாற்றம் மட்டுமல்ல, நம்ம வாடகை வீட்டில் இருந்தாலும் மாறுவதற்கான சாத்தியக்கூறுகள், அல்லது ஒரு புது வீடு வாங்கணும் அப்படின்னு நினைச்சாலும் அதற்கான சாத்தியக்கூறுகள், லோன் அப்படின்னா டக்குன்னு போன இடத்துல நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் நமக்கு கை கொடுக்கக்கூடியவைகளாக அமைந்திருக்கிறது. ஆனால் எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் நாம் நம்முடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வணங்காமல் எதையும் செய்யக்கூடாது. ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, நம்முடைய குலதெய்வத்தை நம்முடைய நட்சத்திரத்திற்கு அன்னைக்கு kannirasiக்காரர்களுக்கு உத்திரம், ஹஸ்தம், சித்திரை இந்த 3 நட்சத்திரக்காரர்கள் நம்முடைய நட்சத்திரத்திற்கு அன்னைக்கு சென்று வணங்கி வருதல், ஒரு அர்ச்சனை செய்துவிட்டு வருதல் மிக மிக ஏற்றத்தை தரக்கூடும். புதன்கிழமைகளில் ஈவினிங் 7 to 8 விளக்கேற்றி நம்முடைய இஷ்ட தெய்வத்தை வணங்கி வருதல் நல்லதொரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் நமக்கு நிச்சயம் கொடுக்கும் என்று சந்தேகமில்லை. மனத்தை தளர விடக்கூடாது, அதுதான் மெயினாக நாம் சொல்லக்கூடியது. ஏன்னா சுக்கிரன் ஒரு 10 நாள் 15 நாளில் சுக்கிரனும் புதனும் இங்கே வர, அதனால் நமக்கு லாபங்கள் அதிகமாக இருக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.